வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுர சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயூர் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமார இனத்தில் வரிசைப்படி பாடல் எண் 676 வடிவது நீலம் காட்டி என துவங்கும் திருவாலங்காட்டு திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் திருவாலங்காட்டூரை பெருமாளும் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாஜனம். இந்த பாடல் திருவாலங்காடூரை பெருமாளே, அடியேனுடைய வினையை தீர்த்து அடியேனை காத்தருளி தமிழால் தேவரீருடைய திருப்புகழை பாடுமாறு அடியேனை ஆட்கொண்டு அருள் புரிவாய் என்று எம்பெருமானிடம் மிக இணக்கமாக உருக்கமாக நெருக்கமாக வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். தமிழ் பாடல் பாட எம்பெருமான் தமிழ் கடவுளின் தன் அருளை நாடி வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனதன தானந் தாத்த தனதன தானந் தாத்த தனதன தானந் தாத்த தனதான என்ற துள்ளலான சந்தக்குறிப்பையுடைய பாடல். பாடல் அவரோட பார்த்துருவோம். வடிவது நீலம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம் மகனோடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகெட மாயம் தீட்டி உயிர்போமுன் படிமிசை தாழும் காட்டி உடலூர் நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை பரிவோடு நாளும் காத்து விரிதமிழால் அம் கூர்த்த பரப்புகழ் பாடு என்று ஆட்கூடு அருள்வாய். முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள ஆலம் காட்டில் முதிர் நடம் ஆடும் கூத்தர் புதல்வோனே முருகவிழ் தாரும் சூட்டி ஒருதனி வேழம் கூட்டி முதல் மர மானின் சேர்க்கை மயில்கூர்வாய் இடியென வேகம் காட்டி நெடிதரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூறு அன்று ஆக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. வடிவது நீலம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம். வடிவது நிறம் அதை நீலம் கருப்பாக காட்டி முடிவு உள்ள முடிவு காலத்தில் உள்ள வருகின்ற காலன் கூட்டி வரவிடு கூட்டி அனுப்புகின்ற தூதன் அதாவது யமதூதன் கோட்டி விடு வளைத்து எரிகின்ற பாசம் பாச கயிற்றினால் உயிர் போமுன் அதாவது நிறம் அதை கருப்பாக காட்டி முடிவு காலத்தில் வருகின்ற காலன் கூட்டி அனுப்புகின்ற யமதூதன் வளைத்து எரிகின்ற பாச கயிற்றினால் என் உயிர் போமுன் மகனோடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகட மாயம் திட்டி உயிர் போமுன். மகனும் மாமனும் பாட்டி முதலான உறவினர்களும் இருக்கின்ற நிலையை கேட்டு மதிகட என்னுடைய புத்தி கலங்கும்படி மாயம் பிரபஞ்ச மாயம் உலக மாயை தீட்டி அதாவது அதிகம் கூர்மை அடைந்து உச்சநிலை அடைய உயிர் போவதற்கு முன்பாக படிமிசை தாழும் காட்டி உடல் ஒரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை பறிகொடு நாடும் காத்து பெரிதமிழால் அம் கூர்த்த பரபுகள் பாடு என்று ஆட்கோடு அருள்வாய்.
படிமிசை இந்த பூமியில் உள்ள திருவடிகளை காட்டி இந்த உடலுக்கு ஏற்பட்ட நோய்கள் பண்டு ஏற்ற பழவினை முன் செய்த வினைப்பயனால் அடைந்துள்ள பழைய வினைகளாகிய பாவங்களை ஒழித்து உன் அடியவனாகிய என்னை அன்போடு நாள்தோறும் காத்தடித்து விரிந்த தமிழாலங்கூர்த்த அம் தமிழால் கூர்த்த அழகிய தமிழால் மேம்பட்ட அல்லது விரிதமிழால் விரிந்த தமிழ் மொழியால் அங்கூர்த்த அழகுமிக்க பரபுகழ் மேலான திருப்புகழை பாடுவாயாக என்று ஆட்கொண்டு அருள்வாயாக அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள்ள ஆலம் காட்டில் முதிர் நடம் ஆடும் கூத்தர் புதல்வோனே. சிரசின் மேல் நிலவை தரித்த அழகுள்ள திருவாலம் காட்டில் முதிர் நடம் முற்பட்ட முதன்மையான நடனத்தை ஆடுகின்ற கூத்தர் சிவபெருமானுடைய புதல்வனை முருகவில் தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மர மானின் சேர்க்கை மயிலூர்வாய் நறுமணம் கமழும் மாலையையும் சூட்டி ஒப்பற்று தனித்து வர யானையையும் வரவழைத்து முன்பு வேடர்மான் வள்ளியோடு கூடுதலில் மோகமிக்கவனே இடியென வேகம் காட்டி நெடுதரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூறு அன்று ஆக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இடிபோல வேகத்தை காட்டி நெடுதர் புலால் நாற்றம் கொண்ட அல்லது நீண்ட சூலாயுதத்தை தயாராக எடுத்து எதிரிலே சண்டை செய்த சூரன் தாக்குதற்கு வந்தபோது சென்று விளங்குகின்ற வேலாயுதத்தை நுகரும்படி அனுப்பி சூரனுடைய உடலை இரண்டு கூறாக அன்று ஆக்கி தேவருடைய துன்பத்தை தீர்த்த பெருமாளே புகழ் பாடு என்று ஆட்கொடு அருள்வாயே, ஆட்கொண்டு அருள்வாயே முருகா என்று வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான இணக்கமான பாடல். இப்ப இந்த பாடல முடிமிசை சோமன் சூட்டி, இது வந்து பிறை சூடிய வரலாறு ஏற்கனவே பல இடங்களில் படிச்சிருக்கோம். அடுத்தது ஆலம் காட்டு சிதம்பரத்தினில் இயற்று நடம் உத்தமமாம் இன்ப மேன்மை தாங்கீடும் ஆனந்த தாண்டவம் ஆறுயிர்க்கு இருளை தடுத்து ஆனந்த மோங்கீடு அடிப்பதுவாம் ஆலவனம் அனைத்தினுக்கும் முதலான நடத்தானம் அருளார் நட்ட மூலமதாம் அதனகத்து சண்ட தாண்டவம் ககன முகடு நோக்கி மேலணுக இடத்தாள் எடுத்து வலத்தாள் ஊன்றி விடைக்கு நட்டம் சாலுமிது சங்கார தாண்டவமாம் பிறப்பிறப்பு தவிர்த்தலாலேங்கிறார் திருவாலங்காட்டு புராணத்துல. அதாவது சிதம்பரத்துல செய்யப்பட்ட நடனம் ஆனந்த தாண்டவம், அது ஆன்மாக்களுக்கு ஆணவ இருளை நீக்கக்கூடியது. திருவாலங்காட்டுல பண்ற நடனம் சண்ட தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், இது ஆகாய உச்சியை நோக்கி மேலே செல்லும்படியாக இடது பாதத்தை தூக்கி வலது பாதத்தை ஊன்றி செய்யப்படும் சங்கார தாண்டவம். இது ஜனன மரணங்களை நீக்கும் தன்மையுடையது. அடுத்தது முதிர் நடம் ஆடும் கூத்தர். முதிர் நடம்னா ஆலவனம் முதலான நடத்தானம், நட்ட மூலமதாம் அப்படிங்கிறதுனால இப்ப இந்த குறிப்புகள் எல்லாம் உள்ள அற்புதமான பாடல். முதல்ல வடிவது நீலம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வர விடு தூதன் கோட்டி விடு பாசம் மகனோடு மாமன் பாட்டி முதல் ஒருவோரும் கேட்டு மதிகட மாயம் தீட்டி உயிர் போகும் அப்படி சித்தரிக்கிறார். தீவினை செய்த பாவிகளை யமனால் விடுக்கப்பட்ட யமதூதர்கள் என்ன பண்ணுவாங்க, வடவா முகாகினி போல கொதித்து பாசக்கீட்டில் இறுக்கி கட்டி கொண்டு தமது யமபுரம் கொண்டு போய் துன்புறுத்துவாங்க. புண்ணியம் செய்தவர்கள் யமதூதர்கள் உபசரித்து சுகமான வழியில கொண்டு போவாங்க. யமலோகத்துக்கும் மனிதலோகத்துக்கும் இடையே உள்ள வழி கிட்டத்தட்ட 86,000 யோசனை தூரம். அந்த வழி காடு கோரம் நால் புறங்களிலும் தண்ணீர் இல்லாத வெளியாகவும் இருக்கும். அந்த வழியில மரங்களின் நிழல் கூட கிடையாது, தண்ணீர் இருக்காது. களைப்படைத்தவனும் இளைத்தவனுமான மனிதன் இளைப்பாறத்தக்க இடங்களும் இல்லை. யமனுடைய கட்டளையை செய்கின்ற யமதூதர்களால் ஆடவரும் மகளிரும் அப்படியே பூமியில் உள்ள மற்றவர்களும் அந்த வழியில் பலாத்காரமாக கொண்டு போகப்படுறாங்க. எந்த மனிதர்கள் ஏழைக்கு வண்டி குதிரை முதலிய வாகனம் கொடுத்து உதவி செய்கிறார்களோ அவர்கள் அந்த வாகனங்களின் மேல் அந்த வழியில் துன்பமெல்லாம் போவாங்க. குடையை தானம் செய்தால் குடையினால் வெயிலை தடுத்து கொண்டு போவாங்க. அன்னதானம் செஞ்சால் அந்த வழியில் அன்னத்தை புசித்து கொண்டு பசியில் நின்றாம போவாங்க. ஆடைகளை கொடுத்தா ஆடை உள்ளவராகவும் கொடாதவர்கள் நிர்வாணமாகவும் போவாங்களாம். பொன்னை கொடுத்தவர்கள் அலங்கரிக்கப்பட்டவர்களாக சுகமாக போவாங்களாம். பூதானம் செய்தவர்கள் விரும்பி எல்லாவற்றையும் அடைந்து இன்புற்று இனிது செல்வாங்களாம். தானியங்களை கொடுத்தா துன்பமின்றி செல்லலாமா. வீட்டை தானம் செய்கிற மனிதர்கள் விமானங்கள் மிக்க சுகமாக போவாங்களாம். தண்ணீரை தானம் செய்தால் தாகம் இல்லாதவர்களாயும் மிக மகிழ்ந்த மனம் உள்ளவர்களாயும் போகலாமா. விளக்கு தானம் செய்தவர்கள் பிரகாசம் உள்ள வழியில பிரகாசம் உள்ள உருவத்தோடு போகலாமா. கோதானம் செய்தால் எல்லா பாவங்களும் விடுபட்டு சுகமாக போகலாமா. ஒரு மாதம் உபவாசம் இருந்தால் அன்னம் கட்டி விமானத்தின் மீது செல்லலாமா. 6 நாளுக்கு ஒரு தரம் உபவாசம் இருந்தால் மயில்கள் பூட்டி விமானங்கள் மீது போகலாமா. எந்த மனிதன் ஒரு வேளை சாப்பிட்டுக்கிட்டு 3 இரவுகளை கழிக்கிறானோ, இடைவேளைகளில் சாப்பிட்றது இல்லையோ, அவனுக்கு அழிவற்ற லோகங்கள் கிடைக்குது. தண்ணீர் பந்தை போட்டு கோடைக்காலத்தில் தாகத்தால் பாடும் மக்களுக்கு தண்ணீரும் மோரும் கொடுத்து உதவிய உத்தமர்களுக்கு அந்த யமலோகத்துல புஷ்போதகை என்ற நதியை உண்டாக்கி கொடுப்பாங்க. அந்த நதியில் அவர்கள் அமிர்தம் போன்ற குளிர்ந்த தண்ணீரை குடித்து கொண்டு சுகமா இருப்பாங்க. யாரு தீவினையெல்லாம் செய்தார்களோ அவர்களுக்கு அந்த நதியில சீயானது குடிப்பதற்கு ஏற்படுத்தப்படுமா. மாமிசங்களை தின்றவர்கள் யமலோகத்தில் தமது மாமிசத்தை தானே உண்டு தங்கள் உடம்பில் வடியும் உதிரத்தை குடித்து கொண்டு தீவாய் நரகத்துல மல்லாக்க படுத்த வண்ணமாக பெருந்துன்பத்தை அனுபவித்துட்டு இருப்பாங்க. தாய், மனைவி, மக்கள் முதலியோர் உயிர் பிரியும் பொழுது கதறி அழுவாங்க. உயிருக்கு உறுதி பயக்கும் தன்மையை தேட மாட்டாங்க. யமனுடைய பாசக்கயிற்று நின்று விடுவிக்கும் ஆற்றலற்று வாழா வருந்துவாங்க. அந்த மரண காலத்துல யாரு காப்பாற்ற முடியும்? நம்ம யாரெல்லாம் சொந்தம் நினைக்கிறோம். எனக்கு எங்க அப்பா இருக்காரு, எங்க அம்மா இருக்காரு, என் மனைவி இருக்கா, கணவர் இருக்கார், என் பிள்ளைங்க இருக்காங்க, என் பேரம்பேத்தி இருக்காங்க, என் மருமக இருக்காங்க, மருமக இருக்கா. ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் காப்பாற்ற வல்லவர் முருகவேல் ஒருவர் தான். தான் சீர்பாத வகுப்புல சொல்றார், ஒரே அடியில் சொல்லிட்டு போயிறார் குருநாதர். முதல வினை முடிவில் இரு பிறை எயிறு கயிறு கொடு முது வடவை விழி சுழல வரு கால தூதர் கெட முடுகுவதும் அருள் நெறியில் உதவுவதும் உபய சதுர்மறையின் முதல் நடு முடிவில் மனநாறு சீரடிதான்.
இதே கருத்தை இன்னொரு இடத்துல வலியுறுத்துறார் குருநாதர். தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே வைவைத்த வேல்படை வானவனை மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம்பெற காலிரண்டு ஓட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. இன்னொரு அற்புதமான அலங்காரம். மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டன்றி மற்றறியே கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போது உன் அடைக்கலமே. அற்புதமான ஒரு திருப்புகழ் இருக்கு, திருச்செந்தூர் திருப்புகழ். என்ன திருப்புகழ்? காலனார் வெம்கொடும் தூதர் பாசம் கொடு என் காலின் ஆர் தந்து உடன் கொடுபோக காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் காணமே பின்தொடர்ந்து அலரா முன் சூலம் வாழ் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூயதாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வர வேணும். மோதி எறியும் திருப்புகழ், அதுலையும் சொல்றார். காதி வரும் யமதூதர் கயிறு கொடு காலில் இருக என்னை வந்து இடாதே காவல் என விரைய ஓடி உனது அடிமை காண வருவது இனி எந்த நாளோ. கொல்லத்தான் அவனார் தமர் வந்தக்கால் இல்லத்தார் செய்யலாவது என் ஏழைகாள் நல்லத்தான் நம்மை ஆளுடையான் கடல் சொல்லத்தான் வல்லிரேல் துயர் தீருமே. அப்பர் சொல்றார். அதைத்தான் குருநாதர் சொல்றாரு இங்க. படிமிசை தாழும் காட்டி, படினா உலகம், நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி நாயில் கடையாக திறந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயா ஆன தத்துவனேங்கிறார் மணிவாச பெருமான். இறைவன் எண்ணற்ற உயிரிடத்துல என்றும் உடனாய் நீங்காது என்று அவர்களுக்கு வேண்டுகின்ற எல்லா நலன்களையும் எப்போதும் கொடுத்து அருள் புரிகிறான். அந்த ஆணவத்தில் அழுந்தி கிடந்த உயிர்களை அல்லது அவன் ஆன்ம பலத்தில் அழுந்தி கிடந்த உயிர்களை அந்த கேவல நிலையிலிருந்து எடுத்து சகல நிலை கொண்டு வந்த அருட்செயலையும் அந்த சகல நிலையில் உயிர்கள் பல வகை பிறப்புகளை கடந்து மனித பிறப்பை அடையும்படி செய்கின்ற அவனது பேருதவியையும் உயிர்கள் உலகில் பிறந்தும் இறந்தும் உழன்று படிப்படியாக பக்குவ முதிர்ச்சி பெற்ற காலத்துல குருவாய் வந்து தத்துவங்களின் இயல்புகள் தன் இயல்பு ஆகிய எல்லாவற்றையும் வழங்க காட்டி அந்த மெய் உணர்வின் பயனாக பாசனிக்கம் வருவித்து அந்த உயிர்களை தானாக செய்து தன்னோடு சேர்த்து கொண்டு பேரின்பம் அளிப்பான். மாறிவரும் ஈரண்டு தோற்றத்துள் எழுபிறப்பில் யோனி என்பான். ஆறவந்த 400,000 தீர்வரிய கண்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போல் ஜென்மித்து உடல துரோதித்து வெண்ணிறைய சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் தற்காரம் சிறிது நனுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அது அதுவே நல்நூல் என தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரத முதலாய பல மெய்தவத்தின் உண்மை சரியை கிரியா யோகம் சார்வித்து அருள்வருகு சாலோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம் சத்தினிபாதம் தருதற்கு இருவனையும் ஒத்து வரும் காலம் உள ஆகி பெத்த மலபரிபாகம் வரும் அளவில் பல்நாள் அலம் அறுதல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாய் அவ்வறிவுக்கெட்டா நெறியில் சேர்ந்த நிலை நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்று ஒரு திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினை போக்கி உடல் 68 நிலம் ஏழும் அத்துவாக்கள் இருமூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்து அறிவில் காணறிய மெய்ஞான கண்காட்டி பூணும் அடி ஞானத்தால் பொருளும் ஆன்மாவும் காட்டி கடி ஆர் புவனம் முற்றும் காட்டி முடியாது தேக்கு பரமானந்த தெள்ளமுதமாகி எங்கும் நீக்கமரென்ற நிலைகாட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்து உலவா இன்பம் மறுவித்து கண்ம மலர்த்தார்க்கு மலர்கண் மூன்றும் தாழ் சடையும் வன்மழுவும் மானும் உடன் மால்விடை மேல் மின்னிடத்து பூத்த பவள பொறுப்பு ஒன்று வெள்ளி வெற்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கரும மல கட்டறுத்து கண்ணருள் செய்து உள் நின்று ஒரு மலர்த்தார்க்கு உன் இன்பம் உதவி பெருகேழு மூன்று அவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்றபர முக்தி அடைவித்து தோன்றவரும் யான் எனது என்று அற்ற இடமே திருவடியா மோன பரானந்த முடியாக ஞானம் திருவுருவா இச்சை செயலறிவு கண்ணா அருளதுவே செங்கை அலரா இருநிலமே சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே எவ்வுயிர்க்கும் பின்னமர் என்ற பெருமானே கந்தர்கள் என்பால் கூற்றார். இது அவ்வளவையும் இதைத்தான் திருவாசகம் சொல்றாங்க. அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருடைய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடியினையை பிறவினை பிரிவினை அறியா நிழல் அதுபோல முன்பு முன் பின்னாகி முனியாது அத்திசை என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பு என்னும் ஆறு கரை அது பொருள நண்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரைதடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்கழிகூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போட்டுங்கிறார். இது என்ன அற்புதம் சார். அடுத்தது உடல் ஒரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்து. குருநாதன் திருநோக்கம் கிடைத்தவுடன் உயிரானது முன் பிறவிகள் செய்த வினைகள் எல்லாம் விட்டு ஒழிந்து நெருப்பிடப்பட்ட பஞ்சு போல அழிந்து ஒழிஞ்சிடும். அதாவது வினைகளெல்லாம் நெருப்பிடப்பட்ட பஞ்சு போல அழிந்து ஒழிஞ்சு போயிடும். உடல் உயிர் வினையிலிருந்து விடுபட்டுரும். இந்த உடலுக்குள்ள பிராரத்த வினையானது உடல் ஊடாய் கடிந்து ஒழியும். விரிதமிழால் அம்கூர்த்த பரபுகழ்பாடு என்று ஆட்கொண்டருள்வாய். பன்னாடியே படிச்சிருக்கோம் முன்னாடியே. உலகில் பேசப்படும் மொழிகளுக்கெல்லாம் தலை சிறந்தது தமிழ். இறைவன் அருளை எளிதில் பெறுவதற்கு ஏற்ற மொழி தீந்தமிழ் ஒன்றுதான். நமக்கும் அன்பில் பெரிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். அதனால் மண்மேல் நம்மை சொல் தமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார்னு பெரிய புராண பாடல் வரிகள் இங்கே சிந்தனைக்குரியன. இறைவன் சங்கப்புலவர்கள் தானும் ஒருவனாய் இருந்து தமிழ் ஆராய்ந்தமையாலும் பெற்றான் சாம்பான் பொருட்டு உமாபதி சிவாச்சாரியிடம் சீட்டெழுதி அனுப்பியது தமிழிலே ஆதலானும் சுந்தரருக்கும் சேக்கிழாருக்கும் அருணடிகளுக்கும் அடியெடுத்து கொடுத்தது தமிழே என்பதாலும் தமிழ் மொழிய பெருமை இதை தவிர என்ன சொல்றது? கல்புனையை நல்புனையாக்கிய தமிழ், எலும்பை பெண்ணாக்கிய தமிழ், முதலை வாய்ப்பட்ட மகனுக்கு உயிர் கொடுத்த தமிழ், நடந்து தூது போக செய்த தமிழ், மணிவாசகருக்காக குதிரை சேவனாக வர செய்த தமிழ், கல் தூணில் காட்சி தர செய்த தமிழ், இன்னும் என்னென்ன அற்புதங்கள் செய்து வைத்தது தமிழ் சார். இயற்கையான மொழி தமிழ், பேசுந்தோறும் பேரின்பத்தை வழங்குவது தமிழ். அதனால் நமக்கு அருணகிரி பெருமான் என்ன சொல்றார்? அரிய தமிழ்ங்கிறார், விரி தமிழ்ங்கிறார், தமிழ் தென்றலின் உடனே நின்று எரிக்கும் பிறைங்கிறார் திருப்பூர்ல.
தமிழ் தென்றல் தமிழ் விளங்கும் திசை தென் திசை. அந்த திசையிலிருந்து வரும் மெல்லிய காற்று தென்றல். இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும் என்பது நிகண்டு. தமிழ்னா இனிமை. தமிழோதிய குயிலோன்னார் திருப்பூர்ல. பெண்களின் குரல் மிகவும் இனிமையாக பறவையின் குரல் போல இருக்கும். இனிய காற்று தென்றல். தமிழ் மாருதம் தெய்வ சேக்கிழார் சொல்றாரு. தலைவனை பிரிந்திருக்கின்ற தலைவிக்கு குளிர்ந்த தென்றல் காற்று நெருப்பை அள்ளி வீசுவது போல துன்பத்தை தரும். பரவையாரை பிரிந்து வரும் சுந்தரரை தென்றல் மாருதம் வருத்தினான். அப்பா பெருமான் சொல்றார், ஏ தென்றல் காற்றே, உயர்ந்த இடத்தில் பிறந்தவர்க்கு நற்குணம் தானே அமையும், நல்லவரை சார்ந்தவருக்கும் அவ்வாறே நல்ல பண்பு உண்டாகும். தமிழ் மாருதமே, நீ எம்பிரானுடைய பொதிய மலையில் பிறந்தாய். பிறந்தனை பரமன் இருந்து அரசாண்டதும் தடாதகை பிராட்டியார் திரு அவதாரம் புரிந்ததுமாகிய சிறந்த பாண்டி நாட்டின் வழியே அருள் நிறைந்த சோழவள நாட்டை சார்ந்தும் தவழ்கின்றன. இவ்வாறிருக்க நீ பிறரை வருத்தும் இந்த தீமை குணத்தை எங்கே கற்றுக்கொண்டாய்ங்கிற. பிறந்தது எங்கள் பிரான் மலையத்திடையே சிறந்து அணைந்தது தெய்வ நீர் நாட்டினீர். புறம்பனை தடம் பொங்கு அழல் வீசிட மரம் பயின்றது எங்கோ தமிழ் மாருதமேங்கிறார். எல்லோருக்கும் குளிர்ந்திருக்க சந்திரன் காதலை பிரிந்திருக்கின்ற காதலிக்கும் காதலை பிரிந்திருக்கின்ற காதலனுக்கும் வெப்பத்தை வீசுகின்ற நெருப்பை போல துன்பத்தை செய்யும். சார், ராமர் மீது வேட்கை கொண்டார் சீதாதேவி. அவளை திங்கள் சுட்டதான். அப்ப அம்மை சொல்றானா, ஏ சந்திரனே, நீ திருப்பாற்கடலை பிறந்தாய், நீ கொடியவனும் அல்லன், இதுவரை யாரும் நீ கொன்றதில்லை, குற்றமில்லாத அமிர்தத்தோடு பிறந்தனை, அன்றியும் இலக்குமியாகிய பெண்ணுடன் தோன்றினையே, பெண்ணாகிய என் மீது ஏன் உனக்கு இத்தனை கோபம், என்னை ஏன் சுடுறான்னு கேட்கிறானா. கம்பர் கேட்கிறார், கொடியை அல்லை நீ யாரையும் கொள்கிறாய், வடுயில் இன் அமுதத்தோடும் வந்தனை, பிடியின் மென்னடை பெண்ணோடு என்றால் என்னை சுடுதியோ கடல் தோன்றிய திங்களேங்கிறான். இதையேத்தான் குருநாதர் சொல்றார் மலரணி திருப்பூர்ல, பல பல பைம்பொன் பதக்க மாரமும் அடிமை சொல்லும் சொல் தமிழ் பன்னீரோடு பரிமளம் மிஞ்ச கடப்ப மாலையும் அணிவோனேங்கிறார். விரித்து அருணகிரிநாதன் உரைத்த தமிழெனும் மாலை மிகுத்த பலமுடன் ஓத மகிழ்வோங்கிறார் வரிக்கலையின் திருப்பூர். சரணகமல திருப்பூர் கேட்கிறாரு சார், அருணதள பாதபத்மம் அது நிதமே துதிக்க அரிய தமிழ் தான் அடித்த மயில்வீராங்கிறார். அரிய தமிழ் அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது அழகா திரு ஏரகத்து முருகோனுங்கிறார். வள்ளியை வெட்டவன் முத்தமிழால் வைதாரம் எங்கு வாழ வைப்போன்கிறார் கந்தலங்காட்டில். அப்ப உலகில் பிறவாமை வேண்டுவோர் அப்படியே வேண்டிக்கிட்டோம். ஆனா நான் பிறவியே வேண்டுவன். எப்படிப்பட்ட பிறவி? இனிமை நேர்ந்த தமிழ் சொற்களான மலர்களை இறைவா உனக்கு அறிகின்ற பிறவியே அடியனுக்கு வேணுங்கிறார். யாரு? சிவபிரகாச சுவாமிகள். விரைவிடை இவரும் நினை பிறவாமை வேண்டினர் வேண்டுக, மதுரம் பெருகுரு தமிழ்ச்சொல் மலர் நினக்கு அணியும் பிறவியே வேண்டுவன் தமியன். இரு சுடர்களும் மேல் கீழ் வரை பொருந்த இடைவுறல் மணிக்குட காவை தர இடை இருத்தி நிற்றல் சேர் சோண சைலனே கைலைநாதனே நாயகனேங்கிறார். எனவே அடிகளாரை முருகப்பெருமான் மேலான தமிழால் தமது அருட்புகளை பாடுமாறு ஆட்கொண்டு அருளினன் அப்படின்னு சொல்றார். முடிமிசை சோமன் சுட்டி வடிவுள்ள ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோன். திருமுடியில பிறைச்சந்திரன் தரித்து அழகு விளங்கும் திருத்தலம் ஆகிய திருவாலங்காட்டில் முதன்மையான திருநடனம் ஆகிய சண்ட தாண்டவத்தை புரிந்து அருளும் கூத்த பெருமானின் திருப்புதல்வர் முருகவே. சிதம்பரத்தில் பெருமான் இயற்றுகின்ற திருநடனம் உத்தமமாம், இன்பம் என்மை தங்கிடும் ஆனந்த தாண்டவம். திருவாலங்காட்டில் ஆடுகின்ற முதன்மையான திருநடனமும் பிறப்பிறப்பை தருகின்ற சங்கார தாண்டவம்.
இறைவன் ஒரு கால ஊனி இன்னொரு காலை தூக்கி திருநடனம் புரிவதன் கருத்து ஈட்டிய வினைப்பயன் எவற்றையும் மறைத்தின்ற ஊட்டுவதாகவும் நின் ஊன்றிய பதமேனார் குமரகுரு சுவாமிகள். ஆன்மாவின் மலம் நீங்கி தூய்மை அடைய வேண்டும்னா ஆன்மா இருவினை பயனை அனுபவித்து மலத்தை நீக்கணும். வினைகளை செய்து அவற்றின் பயனை அனுபவித்து கழித்தால்தான் ஆன்மா மலம் நீங்கி தூய்மை பெறும். ஆகவே கருணாமூர்த்தியாக இறைவன் ஆன்மாவுக்கு வீடு பேறு கொடுப்பதற்காக அதை தூய்மைப்படுத்துகிற முறையில் திரோபவம் என்னும் மரத்தில் செயலை செய்கிறான். எந்த காலம் உயர்த்தினாலும் எந்த காலம் ஊன்றினாலும் மூலக்கருத்துக்கு மாறுபாடு இல்லை. ஏன்னா தூக்கிய திருவடியில அருளல் செயலும் ஊன்றிய திருவடியில் மரத்தல் செயலும் நிகழ்கின்றன என்பதை சாஸ்திரம் சொல்றது. ஆனால் சாஸ்திரம் இந்த காலத்தான் தூக்கணும், இந்த காலத்தான் ஊன்றணும்னு சொல்ல. ஆகவே எந்த கால் உயர்த்தப்பட்டதோ அந்த காலில் அனுகிரக செயல் நிகழ்வதாக கொள்ளணும். ஆனந்த தாண்டவமாகிய நடராஜ திருவுருவத்திலும் திருவடியை மாற்றி அமைத்திருப்பது கால் மாறி ஆடியது நினைவில் கொள்ளணும். திருவாலங்காட்டு புராணமும் இதனையே சொல்லுது. ஆதிசேஷன் திருமாலை நோக்கி ஊர்த்துவ தாண்டவத்தின் பயனை கூறவனும் கேட்க அவர் சொல்றதா சொல்றார். நாற்று செய்யும் பொற்று செய்யும் ஆலவன பெருமையினை நாதனல்லால் போற்றி எவர் புகழ்ந்து உரைப்பார் புனிதமனது அதில் புனிதமாய் பொறு அற்று ஓங்கி மேல் திகழும் புண்ணியத்தின் புண்ணியமாய் வீராகி வீறுபாசம் மாற்றி அருள் அளித்து ஈசன் மலரடி கீழ் பேரின்ப வாழ்வு சேர்க்குங்கிறார். மேலும் இந்த தாண்டவ கருத்தை கொண்ட கூற வேண்டும்னு சுனந்த முனிவர் சிவபெருமானை கேட்டுக்கொள்ள சிவபெருமான் சொல்றார். மண்டு இருக்குழு அகல அடியவர்கள் மலமாயே முடிந்து நீங்க தொண்டர் கணம் கதிமேவ சோதி தமது உருவெழுந்த சுழற்கண் மூசி அண்டமெல்லாம் இருள் நீங்க ஆடல் செய்வோம் ஆலவனத்து உறுதி என்றுங்கிறார். திருவாலங்காடு திருக்கோயிலில் நிகழும் இந்த தாண்டவம் அனுகிரக தாண்டவம்னு கூறப்படுவது ஈண்டு நினைவு கூறத்தக்கது. ஐப்பசி திங்கள் முழு நிலா நல்ல ஆகமத்தில் கூறிய முறைப்படி இறைவனை பூஜித்து வணங்கி இந்த தாண்டவத்தை காண்பவருக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதிப்பொருளும் கிடைக்கும்னு காரணாகம் சொல்லுது. திருவாலங்காட்டு புராணமும் சொல்லுது. ஆலவனம் அனைத்தினுக்கும் முதலான நடன தானம் அருள் நட்ட மூலமதாம் அதன் அகத்து சண்ட தாண்டவம் ககனமூட நோக்கி மேலதாக இடத்தாளை எடுத்து வலத்தால் ஊன்றி விளைக்கும் நட்டம் சாலும் இது சங்கார தாண்டவமாம் பிறப்பு இறப்பு தவிர்தாளேங்கிறது. இந்த அற்புதமான பாடல்ல என்ன கருத்துரை? முருகா, அடியனுடைய வினையை தீர்த்து காத்தருளி தமிழால் தேவருடைய திருப்புகழை பாடுமாறு ஆட்கொண்டு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் திருவாலங்காட்டுரை பெருமான் திருப்பாதத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அருள் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சம் சம் முருகாஜன்.